வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான சைட்டு சார். அதாவது லோ பட்ஜெட் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு லோ பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு. சார் இதை பார்த்தோம்னா நமக்கு கரெக்டாக ஒரு 7 ஏக்கர் 45 சென்ட்டு சார். ஆமாங்க சார். சர்வீஸ் எதுவும் கிடையாது, ட்ரை லேண்டு தான் சார், பியூர் புஞ்சை. ஆமாங்க சார். கரெக்டாக இது நமக்கு எந்த இடத்துல வரும்னா வந்தவாசியிலேருந்து கரெக்டாக ஒரு 9.5 கிலோமீட்டர் சார். ஆமாங்க சார். மண் ரோடு காமிச்சிருக்கேன் பாருங்கள். லாஸ்ட்டு வரைக்கும் வீடியோ வந்து பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து ஈச்ச மரம் வந்து வந்திருக்கு சார். சைட்டை வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ரைட்டுங்களா? சூப்பரான ஒரு சைட்டு. வில்லங்கம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது சார். நல்லாயிருக்கு, நீட்டான ஒரு சொத்து. இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார் கண்டிப்பாக. ரைட்டுங்களா? மண் ரோடு தான் போக வேண்டியது இருக்கும். மண் ரோடுனா ப்ராப்பரான வந்து ஸ்கெட்சில் இருக்கக்கூடிய ரோடு வந்து கிடையாது. ரைட்டுங்களா? விவசாய லேண்டுக்காக ஊரில் இருந்து மடிக்கப்பட்ட ரோடு, எல்லா விவசாயத்துக்கும் போகக்கூடிய ஒரு ரோடு தான் சார். ரைட்டுங்களா? இது வந்து கரெக்டாக ஒரு ப்ராப்பராக பராமரிக்காதனால உங்களுக்கு வந்து சாயில் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் பியூர் வந்து மணல் கலந்த ரெட் சாயில் சார். ரைட்டுங்களா? அது க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு உழவு ஓட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான ஒரு இடம். பக்கத்தில் பாருங்கள், நம்ம லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பக்கத்தில் வந்து ஃபார்ம் ஹவுஸ் வந்து இருக்குது. ரைட்டுங்களா? கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து எப்படியாவது வழி இருக்கும் இல்லைங்களா? அந்த வழியில் இந்த வழியில் வச்சு தான் சார் அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சைட்டு வந்து இருக்குது. ரைட்டுங்களா? இது சென்டின் விலை வந்து 10,000 ரூபாய் சொல்கிறாங்க சார். அதாவது ஏக்கர் வந்து 10 லட்சம், ஒரு சென்டின் விலை 10,000. ஆமாங்க சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சைட்டு கூப்பிட்டு போய் காட்டுறேன். என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க சார், அடுத்தது நம்ம வந்து வழிக்கு போகலாம். ரைட்டுங்களா? பாருங்கள் எப்படி ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சாயில் நல்லாயிருக்கும் சார். ஒரு இடத்துல வந்து க்ளீனாக நல்லா சைட் இருக்குது. அந்த பனஞ்சாலை இருக்குது இல்லைங்களா, அந்த பனஞ்சாலையிலேருந்து முன்னால் வந்து இந்த சைட்டு வந்து வரும். ரைட்டா? ரெண்டு பேர் பேரோட இதில் தான் இருக்குது. ரைட்டுங்களா? பையனும் இடத்துக்காரங்களுடைய வீட்டுக்காரம்மா பேரில் தான் சார் இருக்குது. மற்றபடி லீகலாக எதுவும் கிடையாது சார். பூர்வீக சொத்துன்னு நினைக்கிறேன். பூர்வீக சொத்துலேருந்து இவங்க டாக்குமெண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு சைட்டு. ஒரு சென்டின் விலை 10,000, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. பாருங்கள், இந்த வழி தான் சார். அந்த வழி வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு வழி இருக்குது, நான் காட்டுறேன். அந்த வழியும் வரலாம். ரைட்டுங்களா? இதுக்கு வந்து வழியை வந்து கண்டினியூட்டி போயிட்டு நான் இன்னும் பார்க்கல. ரைட்டுங்களா? பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன் சார். எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சைட்டை பற்றி நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். பாருங்கள் சாயில் எப்படி இருக்குது. ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பரான ஒரு மணல் கலந்த ரெட் சாயில் சார். சர்வீஸ் எதுவும் கிடையாது. இதுக்கு வந்து போர் போட்டோனாவே நமக்கு இந்த ஒரு 7.5 ஏக்கர் 7.75 ஏக்கரை பாயக்கூடிய தண்ணி வளம் வந்து சூப்பராக இருக்கும் சார். ஆமாங்க.
பாருங்கள், இந்த வழி கண்டினியூட்டி தான். இது வந்து எல்லாமே விவசாயத்துக்காக போகக்கூடிய வழி. இது வந்து சைட்டுக்குள்ளே வந்து இப்போ சைட்டை வந்து பராமரிக்காதனால தான் வந்து சைட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. இல்லைன்னா சைடில் வந்து நம்ம போய்க்குவாங்க சார். ரைட்டுங்களா? பாருங்கள், இது சைட்டிலேருந்து வெளியில், அதாவது சைட்டுக்குள்ளே போகிறதுக்காக வழி. இது அந்த அவுட் சைடில் இருந்து வர வழி சார். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் சைட்டு காமிக்கிறீங்க, ஆனால் வந்து வழியை காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காமிச்சிருக்கேன். பக்கத்தில் வந்து ஃபார்ம் ஹவுஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு வச்சுருக்கிறாங்க. அதை காட்டுறேன் பாருங்கள். அப்படியே சைட்டை வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு சென்டின் விலை 10,000, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசிக்கலாம். ரைட்டுங்களா? என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா நான் சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாருங்கள், மாந்தோப்பு, இது தென்னந்தோப்பு. கிட்டத்தட்ட ஒரு இது 20, ஒரு 10-15 ஏக்கர் கிட்டே இருக்குது சார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.